நீ என்ன நினைச்சிருக்க? அரசியல் நமக்கு தேவையில்லை, இது எதுக்கு, நம்ம படிச்சோமா, வேலைக்கு போனோமா, சம்பாரிச்சோமா. ஏய், நீ காலையில பிதுக்கிற பர்பஸ், குடிக்கிற தேநீர், படிக்கிற பாடம், பாக்குற வேலை, நீ பிறந்த உடனே சாதி சான்றிதழ், இறந்த உடனே இறந்த சான்றிதழ், நீ பாக்குற படிக்க படிக்க போற பள்ளிக்கூடத்துல எவ்வளவு பணம் கட்டணும், நீ இன்ன படி படிச்சா இன்ன வேலை, இந்த வேலைக்கு இவ்வளவு சம்பளம், இந்த வேலையை நீ இந்த ஊர்ல தான் போய் பார்க்கணும், அனைத்தையும் தீர்மானிப்பது அரசியல். அதை நீ புரிஞ்சுக்க. மாடியில உட்கார்ந்து அப்படியே தொலைக்காட்சியில செய்தியை பார்த்துக்கிட்டு, அப்படியே முகநூல்ல ரெண்டு கருத்தை போட்டுட்டு, அப்படியே காலாட்டிக்கிட்டு, வெது வெதுன்னு இட்லி சாப்பிட்டுக்கிட்டு, அப்படி செய்தித்தாளை படிச்சுட்டு நாடு சரியில்லை, எவனும் சரியில்லைன்னா நீ தான் தான் முதல்ல அயோக்கிய பேல, ரொம்ப சரியில்லை, நீ தான் சரியில்லை. எனவேதான் என் அன்பு மக்களை, மாற்றம் என்பது சொல் அல்ல, செயல். சொல்லிக்கிட்டே இருக்கிறது இல்ல, செய்யணும். இங்க சுத்தம் சுதந்திரம் என்று எல்லா சோத்திலும் எழுதி கிடக்கு, அது தத்துவம். இறங்கி கூச்சல் தான் இல்ல.
தமிழ் தேசிய போராளி
போராளி கலிய பெருமாளுக்கு நூற்றாண்டு புகழ் வணக்கம்.
நூற்றாண்டு புகழ் வணக்கம்.
தமிழ் தேசிய பொது உடைமை,
தமிழ் தேசிய பொது உடைமை
போராளி எங்கள் தாத்தா,
போராளி எங்கள் தாத்தா புலவர் கலிய பெருமாளுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புலவர் கலிய பெருமாளுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், மக்களை திரட்டி அரசியல் படுத்தாமல்,
மக்கள் திரட்டி அரசியல் படுத்தாமல்,
மக்களை திரட்டி அரசியல் படுத்தாமல்
மக்களை திரட்டி அரசியல் படுத்தாமல்
எந்த புரட்சியும் வெல்லாது என்று,
எந்த புரட்சியும் வெல்லாது என்று
ஆணித்தரமாய் எடுத்து சொன்ன,
ஆணித்தரமாய் எடுத்து சொன்ன
எங்கள் தாத்தா கலிய பெருமாளுக்கு
எங்கள் தாத்தா கலிய பெருமாளுக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்,
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
பொது உடைமை போராளி,
பொது உடைமை போராளி
எங்கள் தாத்தா ஆணை முத்துக்கு,
எங்கள் தாத்தா ஆணை முத்துக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நூற்றாண்டு புகழ் வணக்கம்,
நூற்றாண்டு புகழ் வணக்கம்.
இடஒதுக்கீடு சமூக நீதி,
இடஒதுக்கீடு சமூக நீதி
போராளி எங்கள் தாத்தா,
போராளி எங்கள் தாத்தா
ஆணை முத்துக்கு புகழ் வணக்கம்,
ஆணை முத்துக்கு புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
நாம் தமிழர் உறுதி ஏற்போம்,
நாம் தமிழர் உறுதி ஏற்போம்.
நாம் தமிழர் ஆட்சி அமைய இழந்த உரிமையை மீட்டெடுக்க,
நாம் தமிழர் இழந்த உரிமையை மீட்டெடுக்க,
இருக்கும் உரிமையை பாதுகாக்க,
இருக்கும் உரிமையை பாதுகாக்க
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்,
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். சாதி ஒழித்து மதம் கடந்து
நாம் தமிழராய் ஒன்றிணைய
நாம் தமிழராய் ஒன்றிணைய
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்,
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
கலிய பெருமாள் தாத்தா,
கலிய பெருமாள் தாத்தாவுக்கு ஆணை முத்து தாத்தா
ஆணை முத்த தாத்தா, நூற்றாண்டு பெருவிழாவில்,
நூற்றாண்டு பெருவிழாவில்
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்,
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
நாம் தமிழர்,
நாம் தமிழர்.
மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க, மானம் காக்க, உன்னுயிர் இந்த மாவீரர்கள் அனைவருக்கும்
இம்முயிர் இந்த மாவீரர்கள் அனைவருக்கும்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழியாகி எங்கள் மூச்சாகி,
மொழியாகி எங்கள் மூச்சாகி,
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும், தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி, இனிமேலும் ஓயோம், விரிவாக வாழோம், உறுதி உறுதி வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை,
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும், தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி, இனிமேலும் ஓயோம், விரிவாக வாழோம், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டியெழுப்புவோம் தமிழர் உலகத்தை.
எழுப்புவோம் தமிழர் உலகத்தை, ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழகம், தமிழாய் நாம் தமிழராய் நிமிர்வோம், நாம் தமிழர், நாம் தமிழர், தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழாய் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
எங்கள் தாத்தா தமிழ் தேசிய,
எங்கள் தாத்தா தமிழ் தேசிய போராளி,
போராளி, கலிய பெருமாளுக்கு நூற்றாண்டு புகழ் வணக்கம்,
நூற்றாண்டு புகழ் வணக்கம்.
தமிழ் தேசிய பொது உடைமை,
தமிழ் தேசிய பொது உடைமை
போராளி எங்கள் தாத்தா,
போராளி எங்கள் தாத்தா, புலவர் கலிய பெருமாளுக்கு
புலவர் கலிய பெருமாளுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
மக்களை திரட்டி அரசியல் படுத்தாமல்,
மக்களை
மக்களை திரட்டி அரசியல் படுத்தாமல்
மக்களை திரட்டி அரசியல் படுத்தாமல்,
எந்த புரட்சியும் வெல்லாது என்று,
எந்த புரட்சியும் வெல்லாது என்று
ஆணித்தரமாய் எடுத்து சொன்ன,
ஆணித்தரமாய் எடுத்து சொன்ன
எங்கள் தாத்தா கலிய பெருமாளுக்கு,
எங்கள் தாத்தா கலிய பெருமாளுக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்,
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
பொது உடைமை போராளி,
பொது உடைமை போராளி,
எங்கள் தாத்தா ஆணை முத்துக்கு,
எங்கள் தாத்தா ஆணை முத்துக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நூற்றாண்டு புகழ் வணக்கம்,
நூற்றாண்டு புகழ் வணக்கம்.
இடஒதுக்கீடு சமூக நீதி,
இடஒதுக்கீடு சமூக நீதி
போராளி எங்கள் தாத்தா,
போராளி எங்கள் தாத்தா,
ஆணை முத்துக்கு புகழ் வணக்கம்,
ஆணை முத்துக்கு புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
நாம் தமிழர் உறுதி ஏற்போம்,
நாம் தமிழர் உறுதி ஏற்போம்.
நாம் தமிழர் ஆட்சி அமைய,
நாம் தமிழர் ஆட்சி அமைய
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்,
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
இழந்த உரிமையை மீட்டெடுக்க,
இழந்த உரிமையை மீட்டெடுக்க,
இருக்கும் உரிமையை பாதுகாக்க,
இருக்கும் உரிமையை பாதுகாக்க
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்,
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
சாதி மதம் சாதி ஒழித்து மதம்
சாதி ஒழித்து மதம் கடந்து.
நாம் தமிழராய் ஒன்றிணைய.
நாம் தமிழராய் ஒன்றிணைய.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
கலிய பெருமாள் தாத்தா.
கலிய பெருமாள் தாத்தாவுக்கு.
ஆனை முத்து தாத்தா.
ஆனை முத்து தாத்தா.
நூற்றாண்டு பெருவிழாவில்.
நூற்றாண்டு பெருவிழாவில்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
அம்மா வாங்கம்மா, போ மலர் தூங்க, மலர் தூங்க. போங்க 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 போங்க.
வாங்க.
வாங்க வாங்க எல்லாம் சரி சரி சரி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்குறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க. சூப்பரா இருக்கு அந்த சேனல். ஓகே, வாழ்த்துக்கள்.